ஓம் சக்தி. திருப்பத்தூர் மாவட்டம் சின்னசாமி வட்டம் வாணியம்பாடி தாலுகா தாலுகாவை சார்ந்த சந்திரமணி மேகலா தம்பதிகள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள், குழந்தை பேர் இல்லாம ஏற்கனவே ஒரு கரு தங்கியிருக்கு, அது குறப்பிரசவத்திலே கலைஞ்சிருக்கு. நம்ம அம்மாவை யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து எடைக்கெட துலாபாரத்துல காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. அதே போல இந்த தம்பி மிலிட்ரியில வேலையில இருக்காரு. மிலிட்ரியில கம்ப்யூட்டர் செக்ஷன் கம்ப்யூட்டர் செக்ஷன்ல வேலையில இருக்காரு.
ஆ
அப்படி இருந்தும் லீவ் போட்டுட்டு அமாவாசைக்கு நம்பிக்கையோட வந்து கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்ட அந்த நம்பிக்கை வீணடிக்காம அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்திட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்த அங்கத்துல கழுபணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. அதே போல இந்த அம்மா உயிருள்ள வரைக்கும் இந்த தாயை நான் மறக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாம்மா? மக்களுக்கு
நம்பிக்கையோட வந்தா எல்லாமே தரும்.
நான் சொல்றேன், சொல்லுங்கப்பா.
எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, நான் வந்து ஏழு வருஷம் ஆச்சு மேரேஜ் ஆகி. அடிக்கடி ஒரு மாதம், மூணு மாதம், ஏழு மாதம் வரையும் கரு தங்கி தங்கி கலைஞ்சிரும். போகாத இடம் இல்லை, போகாத கோயில் இல்லை, எல்லா இடத்துலையும் போய் வந்துட்டேன். லாஸ்ட்டில் நீர் கட்டி ஆப்ரேஷன் பண்ணி பண்ணிவிட்டு ஜெயந்தி கிச்சன் அந்த சேனல் தான், யூடியூப் சேனல் தான் எங்களுக்கு இது அறிமுகமாச்சு. அதை பார்த்துன்னு இருந்துச்சு. அங்கேயே எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்துட்டுங்க. ஒரு ஒரு நேரம் போயிட்டு நம்ம கோயிலில் போயிட்டு பார்த்துன்னு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு லாஸ்ட்டு நம்ம கோயிலுன்னு சொல்லிட்டு சமயபுரம் அம்மா தான், அம்மா கிட்ட தான் வந்தேன். இது எல்லாமே சமயபுரம் அம்மா தான் வந்துட்டு போன அந்த ஒரு ஃபஸ்ட்டு கும்பப்படையில் சாப்பிட்ட உடனே இந்த நல்லபடியாக கரு த தக்க வச்சு கொடுத்துட்டான் அம்மா. என்ன சார் எல்லாருக்கும் சொல்ல சொல்ல விரும்புது, எல்லா இடத்துலையும் பட்டி தொட்டி எல்லா எல்லா இடத்துலையும் அம்மாவோட புகழ் ஓங்கி வளரணும். எல்லாரும் இந்த பார்த்துட்டு இந்த சேனலை பார்த்துட்டு இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு எல்லாரும் வரணும். யாருக்கு குழந்தை இல்லாத இருக்கு எல்லாரும் வந்து இந்த அம்மா கிட்ட வந்து குழந்தை வரமா கொடுக்குறாங்க. எந்த எந்த ஒரு முன்னோர் சாபம் எது இருந்தாலும் நீக்கி கொடுத்து அந்த அம்மா குழந்தை குழந்தை வரமா கொடுக்குறாங்க. எல்லாமே அந்த அந்த அம்மாவில தான் எனக்கு குழந்தை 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 வாரம் கொடுத்துச்சு. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த அம்மாவை மறக்க மாட்டேன். நல்லபடியாக அந்த குழந்தைய நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன் சாமி.
சந்தோஷம், ரொம்ப நன்றி. இவ்வளோ மனம் மனம் இவ்வளோ வேதனைப்பட்டிருப்பீங்க. இப்போ கண்ணீர் மல்க ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நீங்க வீடியோவுக்கு பேசியிருக்கீங்க. பக்தர்கள் புரிஞ்சுக்குவாங்க. நீங்க உயிருள்ள வரைக்கும் மறக்காத சந்தோஷத்தை அம்மா இப்போ உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த பக்தர்களும் உங்க குழந்தைக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி.